Eastern News 7 Tamil Media Channel. Eastern News 7 Tamil Media Channel. Eastern News 7 Tamil Media Channel. Eastern News 7 Tamil Media Channel.
நாங்க சில இந்திய திரைப்படங்கள்ல பார்த்திருப்போம். நாங்க வந்து திரைப்படங்கள்ல பார்த்திருப்போம், செல்வந்த பிள்ளைகள் வாகனங்களை எடுத்துட்டு வந்து வீதியில உறங்கி கொண்டிருக்கக்கூடிய கஷ்டப்பட்ட மக்களின் மேல அந்த வாகனங்களை ஏத்துற, அதற்கு பிறகு அந்த கேசுகளை வந்து மறைக்கிறது. அப்படியான ஒரு சம்பவமாக தான் நான் பக்கத்துல போன காணொளி சம்பவத்தை பார்க்கிறேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர், அருவாகி கருவாகி உலகின் முதல் மொழியாகி என் உறவாகிய தமிழ் பேசக்கூடிய மக்கள் அனைவருக்கும் இனிமையான ஒரு வணக்கம். ஏன் சொல்றேன்னா, நம்ம நாட்டுல ஒரு காலத்துல இப்படியான செயற்பாடுகள் தான் நடந்து கொண்டிருந்தது. எப்படி அரசியல்வாதிகள், அதுவும் செல்வந்தர்கள் பிள்ளைகள் வந்து என்ன செஞ்சாலும் அதுக்கு நீதி கிடைக்கிறது இல்லை. அவங்களுக்கு பிழையாக அவங்களோட சரியாக நடக்காத நபர்கள் அவங்களோட எதிரிகளை கூட அந்த சட்டத்தையும் பணத்தையும் அதிகாரத்தையும் வைத்து பழிவாங்கக்கூடிய செயற்பாடுகள் இதுக்கு முன்னுக்கு இருந்த அரசாங்கம் சார்ந்த நபர்களால பல சம்பவங்கள் நடந்திருக்கு. நம்மளாம் அதை அறிந்த விடயம்தான். அதையும் தாண்டி சின்ன வயசுல நம்மள மாதிரி இளம் பிள்ளைகள், நம்மள மாதிரி 90 கிட்ஸுக்கு தெரியும், சைக்கிள் கூட நம்மள்ட்ட இல்ல பெரும்பாலான நபர்கள்ட்ட. அந்த சைக்கிளை வாங்குவதற்கு நம்ம படுற பாடு நமக்கு தான் தெரியும். அதோட ஒரு 15 16 வயது வந்தா மோட்டார் சைக்கிள் கூட சிலர் வீட்டு தெரியாது. அந்த மோட்டார் சைக்கிளை யாராவது ஒரு ஆள் கொண்டு வந்தா ஓட பழக்குங்கன்னா இப்படி என்ன ஓட பழக்குவீங்கன்னு சொல்லி யாராவது ஒரு நல்ல மனுஷன் நமக்கு இந்த பைக்குகளை வந்து ஓட பழக்குவோம். கார் பெரிய வெஹிக்கிள்ஸ் வந்து இதுவரைக்கும் நமக்கு ஓட தெரியாது. என்னன்னு சொன்னா நம்ம வந்து ஒரு அடிமட்டத்திலிருந்து கஷ்டப்பட்ட பின்புலத்திலிருந்து வந்தாக்கள் வீட்டுல வந்து மோட்டார் சைக்கிளை தவிர வேற எந்த ஒரு வாகனமுமே இருக்காது.
அப்படியான நபர்கள் எல்லாம் தெரியும். பக்கத்துல போற விபத்தை பாருங்க. சிறுவன் ஒரு ஆள் வாகனத்தை காரை ஓட்டிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணிருக்காரு. அந்த இடத்துல வயதான நபர்கள், பெண்கள், குழந்தைகள் வந்தா என்ன நிலைமைன்னு யோசிச்சு பாருங்க. அன்பான உறவுகளை, உங்களோட வீட்டுல பிள்ளைகளுக்கு கஷ்டத்தை காட்டி வளங்க. நீங்க பெரிய செல்வந்தர்களாக இருக்கலாம், பெரிய வாகனங்கள் வச்சிருக்கலாம். அதை வந்து சின்ன வயசுல இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைகளுக்கு, சிறுவர்களுக்கு, அதுவும் 18 வயது வராத பிள்ளைகளுக்கு ஓட்டி பழக்குவதை வந்து தவிருங்க. அதற்கு பிறகு நீங்க கொண்டு போய் ஒரு மைதானத்துக்கு கொண்டு போய் ஓட்டி பழக்கலாம். சின்ன வயசுல பிள்ளைகளுக்கு ஓட்டி பழக்கிறதால பிள்ளைகள் காரை எடுத்து இந்த பக்கத்துல போய்த்துவார்கள் உங்களை ஏமாத்தி போட்டு அந்த வெஹிக்கிளை கொண்டு போய் மிகப்பெரிய பாரிய விபத்துக்களுக்கு உட்படுத்தி விடுவாங்க. அதையும் தாண்டி அப்பாவி கஷ்டப்படக்கூடிய மக்கள் ரோட்டுல போவாங்க. அவங்களோட உயிரை வந்து பறிக்கக்கூடிய சம்பவங்களாக அந்த சம்பவங்கள் திகழ்ந்திரும். ஆகவே உங்களோட வீட்டுக்குள்ள உங்களோட வெஹிக்கிள்ஸ, வாகனங்களை வைத்துக் கொள்ளுங்க. தெரிஞ்ச பழகுன அனுபவம் மிக்க நபர்கள்ட்ட மட்டும் அந்த வாகனத்தை கொடுங்க. அதோட உங்களோட பிள்ளைகள் உஷார்ல, சின்ன பிள்ளைகள் இளம் கண்டு பயமறியாது. அப்ப என்ன செய்யும்? இந்த வாகனத்தை கொண்டு போய் இப்படியான விபத்துக்கள் ஏற்படுது. ஆகவே இதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளணும். அதோட நீங்களும் கட்டாயம் இந்த விபத்தை பார்த்திருப்பீங்க. இந்த விபத்து பற்றிய உங்களோட கருத்துக்களையும் வந்து கீழே வெளிப்படுத்துங்க. எங்களோட கருத்து இதுதான். சட்டவிரோதமான செயற்பாடுகள் செய்யாதீங்க. போதைப் பொருள் இருந்து வெளியில வாங்க. மதுபாவனை, போதைப் பொருள் இதை செலுத்தி போட்டு வாகனம் கட்டாயம் ஓட்டாதீங்கன்றதை கேட்டு வீழ்வது நாமாயினும் வாழ்வது தமிழாகட்டும். நன்றி.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.